ஹாசினி சாதாரண ஒரு கிராமத்துல வாழ்ந்த பொண்ணு. அங்கதான் அவ வளர்ந்தா. படிப்பு அப்படி ஒன்றும் வராததுனால அவங்க அம்மாவோட இருந்த எல்லா சமையல் வேலையும் கத்துக்கிட்டா. ஆனா அவ தங்கச்சி வெண்ணிலா அப்படி கிடையாது. அவ பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருந்தா. படிப்புனா உயிர். ஹாசினிக்கு கல்யாண வயசு வந்ததும் பிரதீப்னு பட்டணத்துல இருக்க ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவ மட்டும் தனியா வீட்டுக்கு வந்திருந்தா. அம்மாடி ஹாசினி, என்ன ஆச்சு? புது கல்யாணம் ஆகியிருக்க பொண்ணு நீ தனியா வந்திருக்க? அது வந்து அம்மா, எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்துட்டேன். என்னம்மா ஹாசினி, மாப்பிள்ளையையும் கூட்டிட்டு வந்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும் இல்லையா? அம்மா, அவர் ஆஃபீஸ்க்கு போயிட்டாருமா. அடுத்த தடவை வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வரோம். அப்படி அவங்க அம்மாவை பார்த்துட்டு அவளோட ரூம்குள்ள போனா. 2-3 நாட்கள் கழிச்சு அவங்க அம்மா வீட்டிலேருந்து கணவரை பார்க்க கணவர் வீட்டுக்கு போனா.
மறுபடியும் தப்பிச்சிட்டியா? வந்துட்டியா? 2 நாள் நான் நிம்மதியா இருந்தேன்.
அது என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்க மனைவி தானேங்க.
என்னது மனைவியா? எப்ப பார்த்தாலும் கிச்சனுக்குள்ளேயே தான் இருக்க. மனைவினா எப்படி இருக்கணும் தெரியுமா?
என்னங்க, வீடு எல்லாத்தையும் சுத்தமாக வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு தானங்க இருக்கேன்.
என்ன கரெக்டா பண்ற? கல்யாணம் ஆகி 3 மாசம் ஆகுது, நீ இன்னும் கிராமத்து பொண்ணாவே இருக்க. சிட்டி பொண்ணு மாதிரி மாறல. எப்ப பார்த்தாலும் அழுத மூஞ்ச அழுக்கு மூஞ்ச வச்சிருக்க. இப்படி இருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் உன்னை எப்படி நான் இன்ட்ரடியூஸ் பண்றது? எனக்கே ஒரு மாதிரி இருக்க உன்னெல்லாம் மனைவின்னு சொல்ல.
என்னங்க நீங்க இப்படிலாம் சொல்றீங்க?
வேற என்ன சொல்ல சொல்ற? மாடர்ன் கல்ச்சரும் தெரியல, எதுவும் தெரியல. அனாவசியமா கிராமத்து பொண்ணை போய் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாரு.
எல்லாமே தெரிஞ்சு தானங்க நீங்க கல்யாணம் பண்ணீங்க
நீ இப்படி எல்லாம் இருப்பேன்னு எனக்கு எப்படி தெரியும்? உன் தங்கச்சி மாதிரி மாடர்னா இருப்பேன்னு நான் நினைச்சேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அவர் அப்படிலாம் பேசுறது ஹாசினிக்கு ரொம்ப கவலையா இருந்தது. தினமும் ஏதாவது ஒன்று சொல்லி ஹாசினியை குத்த சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா ஹாசினியை பார்க்க அவளோட வீட்டுக்கு வந்திருந்தா. அக்கா, எப்படிக்கா இருக்க? எவ்வளோ நாள் ஆச்சுல உன்னை பார்த்தே. வா வெண்ணிலா, வந்து உக்காரு. என்னக்கா நீனு இப்படி இழைச்சு போயிட்டா? ஆமா, மாமா உன்னை பாத்துக்கிறதே இல்லையா? அப்படிலாம் எதுவும் இல்லை வெண்ணிலா, அவர் என்ன நல்லா தான் பாத்துக்கிறாரு அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் ஹாசினி கணவர் பிரதீப் வந்தாரு.
அதெல்லாம் உங்க அக்காவை நான் நல்லாதான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா உங்க அக்கா தான் என்னை விட கிச்சன் அதிகமா பாத்துக்கிறா.
நல்லா சொல்றீங்க போங்க, நல்லா ஜோக் அடிக்கிறீங்க மாமா.
ஜோக்கெல்லாம் இல்ல, உண்மைதான். எங்க இந்த மேடம் கிச்சனை விட்டே வெளியே வரவே மாட்டேங்கிறாங்களே.
என் அக்காவை கல்யாணம் பண்றதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க எவ்வளவு லக்கி தெரியுமா?
அது என்னவோ உண்மைதான். உங்க அக்கா உன்ன மாதிரி இருந்தா நான் லக்கியானவனா இருப்பேன்.
என்ன மாதிரி இருக்குதுமா? எனக்கு எதுவுமே புரியலையே மாமா.
ஆமா, உன்ன மாதிரி லக்கியா, தெளிவா, மாடர்னா, ரொம்ப அழகா.
மாமா அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போது உடனே ஹாசினி டாபிக்கை மாற்ற ஆரம்பிச்சா. அது ஒன்றும் இல்லை வெண்ணிலா, உன்ன மாதிரி குறும்புத்தனம்னு சொல்ல வராரு அதான். ஓ, அப்படி சொல்ல வராரா? மாமா, என் அக்கா முதல்ல இருந்தே சைலண்ட் தான், என்ன மாதிரி குறும்புத்தனம்லாம் கிடைக்காது, அவ ரொம்ப சாஃப்ட்
ஏதோ நீ தான் சொல்ற, எனக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம் இருக்க மாதிரி தெரியல. ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. அக்கா, உன் கையால செஞ்ச ஃபிஷ் பிரியாணியை சாப்பிட நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் நான் வந்திருக்கேன். அப்படின்னா இப்பவே நான் பண்ணி கொடுக்குறேன் வா அப்படின்னு ஃபிஷ் பிரியாணி செஞ்சு கொடுத்தா வெண்ணிலாக்கு ஹாசினி. ஆஃபீஸ்க்கு போன பிரதீப் வெண்ணிலாவை பார்க்கணும்னு நினச்சதுனால ஒரு மணி நேரத்துலேயே திரும்ப வந்தாரு. அது என்னங்க, இன்னைக்கு என்ன ஒரு மணி நேரத்துலேயே திரும்ப வந்துட்டீங்க?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. என் ஆபீஸ் என்னோட இஷ்டம். எனக்கு பிடிச்சப்ப நான் போவேன், பிடிக்காதப்ப நான் போக மாட்டேன்.
அதுக்கு இல்லைங்க, தினமும் லேட்டாக தானே வருவீங்க அதான்.
தினமும் இந்த வீட்டுல நீ தானே இருக்கா, ஆனா இன்னைக்கு யாரு இருக்கான்னு உனக்கு தெரியும்ல.
என்னங்க பேசுறீங்க நீங்க? அப்பனா நீங்க வெண்ணிலாவை அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலாவே அங்க வந்தா. மாமா, நீங்க அப்பவே வந்துட்டீங்களா?
ஆ ஆமா, ரொம்ப தலை வலிச்சுதுன்னு வந்துட்டேமா.
வந்துட்டீங்களா மாமா? வாங்க வாங்க, எங்க அக்கா இப்பதான் ஃபிஷ் பிரியாணி பண்ணிருக்கா, வாங்க சாப்பிடலாம்
ஓ அப்படியா, சரி சரி பாபா
அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஃபிஷ் பிரியாணி சாப்பிடலான்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா பிரதீப் என்னவோ வெண்ணிலா கிட்ட ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்து ஹாசினி கோவப்பட்டா. அதுக்கப்புறம் பிரதீப் போனதுக்கு அப்புறம் வெண்ணிலாவும் கிளம்பி போயிட்டா. என்னங்க நீங்க வெண்ணிலா கிட்ட பழகிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க.
உனக்கு நான் அவ கூட பழகுறது பிடிக்கலையா, இல்ல பேசுறதே பிடிக்கலையா?
என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க
அதுக்கு இப்ப என்ன, எனக்கு உன்னை விட வெண்ணிலாவை தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு என்ன பண்ண சொல்ற, எனக்கு பிடிச்சதுதான் செய்வேன்
அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. ஆனா ஹாசினிக்கு தான் வருத்தமா இருந்தது. யார்கிட்டயும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தா ஹாசினி. சாயந்தரம் ஆனதும் பிரதீப் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா, என் கூட உங்களுக்கு இருக்கிறதே கஷ்டமா இருந்ததுன்னா ஏங்க என் கூட ஒன்னா இருக்கீங்க அப்போ?
அப்பா thank you, இப்பயாவது இதை சொல்லியே. இதுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணலான்னு இருக்கீங்கங்க நீங்க இப்போ? எனக்கு உன் கூட சேர்ந்து வாழறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, அதனால நீ என்னை விட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
வீட்டை விட்டு வெளியே போன இதுக்கு மேல டைரக்டா சொல்ல முடியாது.
உண்மையா போக சொல்றீங்களாங்க? ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உள்ள போயிட்டா. அதனால ஹாசினிக்கு பயங்கரமான கோவம் வந்தது. அவரோட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறா அவ. ஹாசினி அங்க போனதும் வெண்ணிலா கிட்டா, அக்கா என்னக்கா இதெல்லாம், இவ்வளோ நாளா இந்த விஷயத்தை ஏன் எங்க கிட்ட இருந்து மறைச்சக்கா?
அவரே வார வாரன்னுட்டு இவ்வளோ நாள் நான் காத்துட்டு இருந்தேன் வெண்ணிலா. என்னம்மா இப்படி எல்லாம் நடந்திருக்கே? கணவன் மனைவிக்குள்ள சண்டை சகஜம் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கதா அம்மா கிட்டே அது சொல்லியிருக்கணும்ல. நானும் இதெல்லாம் கேட்காம விட்டுட்டேனேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இப்பவே போய் உண்மையானது என்னன்னுட்டு தேடி தெரிஞ்சுக்கலாம். வேண்டாம் வெண்ணிலா, அவரா இங்க வர வரைக்கும் நம்மளா அங்க போக வேண்டாம். மாப்பிள்ளை வர வரைக்கும் நீ என்னம்மா பண்ணுவ? வருத்தப்படாதம்மா, அது வரைக்கும் நான் ஏதாவது ஹோட்டல்ல வேலை செய்யறேன். எனக்கு தான் சமைக்கிறதுக்கு நல்லா வரும்ல. ஐயோ, என்னம்மா ஹோட்டல்ல போய் வேலை பார்க்கறேன்னு இருக்க, வேண்டாமா. அம்மா, இதுல எதுவும் தப்பு இல்ல. அவ கால்ல அவ நிக்கணும்னு நினைக்கிறா. ஆமாம்மா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேக்கா. பாமா எதுக்கா நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும். நானே உனக்கு சின்னதா வண்டி ஏற்பாடு பண்றேன் செய்கா. ஹோட்டல்ல கூட நீ வேலை பார்க்க வேணாம் அப்படின்னுட்டு அக்கா தங்கச்சிங்க முடிவெடுத்தாங்க. அடுத்த நாளே ஹாசினி அவளோட ஃபிஷ் பிரியாணி பிஸ்னஸை ஆரம்பிச்சா. ரொம்ப நல்லா அவளோ ருசியா பண்ணதுனால நல்லபடியா நடந்தது வியாபாரம். மழை காலத்துல சுட சுடான ஃபிஷ் பிரியாணி வாங்க நிறைய பேர் வந்தாங்க. ஒரு நாளைக்கு பிரதீப் அவன் ஃப்ரெண்டோட அந்த கடையில நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
என்னடா வண்டி எங்க நிப்பாட்டிட்ட? ஏண்டா கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு? மழை எப்படி இருக்கு, எப்படிடா வண்டி விட்டுட்டு போறது? கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க இருந்து கிளம்பலாம்டா. இதெல்லாம் வேலை செய்யுமா என்னன்னே தெரியலடா. இந்த மழை எப்ப நிக்கிறது, நம்ம எப்படா கிளம்புறது?
உண்மையிலே உனக்கு கண்ணு தெரியலன்னு தாண்டா நினைக்கிறேன். நம்ம இந்த ஹோட்டல் முன்னாடி நிப்பாட்டியிருக்கோம்ல, அப்புறம் என்ன? இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படிடா நல்லா இருக்கும்னு நினைக்கிற? எனக்கு என்னவோ தோணல. டேய், 5 ஸ்டார் ஹோட்டலை விட இந்த மாதிரி கடையில தான்டா சூப்பரா இருக்கும். இந்த கடையை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பனா நீயே சாப்பிட்றா, எனக்கு எந்த பிரியாணியும் வேண்டாம். ஆ, உனக்கு பசி இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு பயங்கரமா பசிக்குது, ஃபிஷ் பிரியாணி சாப்பிட போறேன். பசியில நீ அப்படியே இருடா அப்படின்னு வேற வழியே இல்லாதனால இந்த கடையில தான் சாப்பிடணும்னு அடம் பிடிச்சாரு பிரதீப்போட ஃப்ரெண்டு. அதுக்கப்புறமா ஹோட்டல்ல இருந்த சர்வருக்கு ஃபிஷ் பிரியாணி எடுத்துட்டு வந்து பிரதீப் ஃப்ரெண்டுக்கு பரிமாறினாரு. டேய், ஃபிஷ் பிரியாணி இங்க எவ்வளோ சூப்பரா இருக்கு தெரியுமாடா? அப்படியாடா, ரொம்ப நல்லா இருக்கா என்ன? ஆமாண்டா, செம்மையா இருக்கு. 5 ஸ்டார் ஹோட்டலை விட டேஸ்ட் சூப்பரா இருக்கு. என்னடா ஓவரா பில்டப் கொடுக்குற? எங்க எனக்கு ஒரு வாய் ஃபிஷ் பிரியாணி கொடு பார்க்கலாம், நல்லா இருக்கான்னு நான் சொல்றேன் அப்படின்னு பிரதீப்போட ஃப்ரெண்ட் அவருக்கு பிரியாணி கொடுத்ததும் பிரியாணியோட டேஸ்ட் பிடிச்சி பிரதீப்பே மொத்த பிரியாணியும் காலி பண்ணிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி அவங்க சாப்பிட்ற இடத்துக்கு வந்தா. பிரதீப்போட ஃப்ரெண்ட் ஹாசினியை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சியானாரு. அப்ப அவரு அவகிட்ட,
ஹாசினி, நீ என்ன இங்க இருக்க?
என் ஹோட்டல்ல நான் இருக்காம யார் இருப்பாங்க? இது எந்த நான் தான் ரன் பண்றேன் இந்த ஹோட்டலை.
அப்படின்னா இந்த பிரியாணி பண்ணது நீதானா?
ம், ஆமா, நான் தான் இதை பண்ணேன். ஓ my God Hasini, நீ செஞ்ச பிரியாணி எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா? வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இதோ பிரதீப்பே எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டான். இதை பற்றி முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருப்பேன் ஹாசினி. சூப்பராக இருந்தது. Thank you.
எந்த வழியும் இல்லாதவங்க இப்படிதான் சமையல் செஞ்சு பொழைச்சுப்பாங்களாம், கேள்விப்பட்டிருக்கல? டேய், ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? உன்னெல்லாம் இங்க கூட்டிட்டு வந்ததே தப்பு. சரி வா, கிளம்பலாம் வீட்டுக்கு, இங்க இருக்க வேண்டாம், வா போலாம்.
பிரதீப்போட ஃப்ரெண்ட் அதுக்கப்புறமா அவனை அங்கேருந்து கூட்டிட்டு போய் நிறைய அட்வைஸ் பண்ணான். அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் பிரதீப்க்கு அவன் செஞ்ச தப்பு புரிஞ்சுது. அவன் ஹாசினியை தேடி கொஞ்ச நாட்கள் கழிச்சு வந்தான், அவன் தப்பை உணர்ந்து. நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? ஓ, பிரியாணிக்காகவா? அங்க உட்காருங்க, எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றேன்.
என் தப்ப நான் உணர்ந்துட்டேன் ஹாசினி, சாரி, உன்னை புரிஞ்சுக்காம நான் போயிட்டேன்.
இப்ப அதுக்கு என்னங்க என்ன செய்ய சொல்றீங்க இப்போ? உனக்கு விருப்பம் இருந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரெஷ்ஷா நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட மனசை புரிஞ்சுக்காதவங்க என்னை அவமதிச்சவங்க இடத்துக்கு நான் மறுபடியும் வரமாட்டேன். ஆமா, என் அக்கா இப்போ சொந்த காலில் நின்று ஜெயிச்சிட்டா. அவளுக்குன்னு இப்போ தனி பேர் இருக்கு. அதை கெடுத்துறாதீங்க மாமா. நீங்க வந்து உங்களை விட பெட்டர்னு ப்ரூவ் பண்ணிட்டா. ஆமா, என்னை விட்டுட்டு போனது ஒரு பைத்தியக்காரனா இருந்தாலும் என்னோட கைத்தொழில் என்னை காப்பாத்திருச்சு அப்படின்னு அவனை திட்டி அங்கிருந்து அனுப்பிட்டா ஹாசினி. அதுக்கப்புறமா ஹாசினி அவளோட சொந்த காலில் நின்று இன்னும் ஜெயிச்சு காட்டினா. நிறைய பேருக்கு உதாரணமா வாழ்ந்தா. எப்பயும் போல அன்னைக்கும் வசுந்தரா கண்ணாடியில அவங்க முகத்தை பார்த்து அழகு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சீப்பை எடுத்துக்கிட்டு தலைவாரி ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்க அவங்களே. ஆனா கொஞ்ச நேரத்திலே அவங்க முகத்தோட ரியாக்ஷன் மாறிடுச்சு. ச்சே, ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி இருக்குன்னே தெரியல. எல்லாருக்கும் நிறைய முடி இருக்கு. என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் நிறைய முடி இருந்தா என் முடி மட்டும் ரொம்ப கம்மியா இருக்கு. கடவுளே, ஏன்பா எனக்கு இப்படி ஒரு சோதனை? எனக்கும் எல்லார் மாதிரியும் நிறைய முடி கொடுத்துருந்தா எவ்வளோ அழகா இருப்பேன். அப்படி நமக்கு கம்மியா முடி இருக்குன்னுட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க வசுந்தரா. அதுக்கப்புறமா அவங்க காலேஜ்க்கு கிளம்பி நடந்து போயிட்டு இருந்தாங்க. யாரும் தனக்கு சின்னதா முடி இருக்குன்னு கிண்டல் பண்ணக்கூடாதுன்னு நடந்து போய்கிட்டு இருக்கும் போது பின்னாடி அவங்க பக்கத்து வீட்டு பாலு நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. என்ன பாலு, என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி என் பின்னாடி ஃபாலோ பண்றது, என்னையே தேடி வரதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவேனே தெரியாது, பலார்னு அரைஞ்சிருவேன்.
ஹலோ மேடம், கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? எதிர்க்க இருக்கிறவங்க என்ன பேச வராங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசாதீங்க, புரிஞ்சுதா?
ஆ, உங்களை மாதிரி ஆளுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியாதா எதுக்கு பின்னாடி வரீங்கன்னுட்டு? எனக்கு கம்மியா முடி இருக்கு, அதை சொல்லி காமிச்சு எல்லார் முன்னாடியும் கிண்டல் படுத்தி அவமானப்படுத்துறதுக்கு தானே வந்திருக்கீங்க. இப்படியே பண்ணீங்கன்னா பாருங்க பாலு, நான் போலீஸ் கிட்ட போய் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா இதெல்லாம்?
அப்பப்பப்பா, உனக்கு வாயா இல்ல என்ன இது? எப்ப பார்த்தாலும் எது பேச நினைச்சாலும் தப்பா புரிஞ்சுக்கிற. உனக்கு கம்மியா முடி இருக்குன்னு நாங்க ஒண்ணு சொல்லி காட்ட வரல, அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல நீ.
இதோ இப்ப சொல்லி காமிச்சிட்டல எனக்கு கம்மி முடி இருக்குன்னுட்டு. இப்ப நீ சொல்லி காட்டாம என்ன பண்ணியா? இன்னும் ஒரு வார்த்தை பேசினா நான் இதை தாங்கிக்க மாட்டேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அம்மா, உனக்கு ஒரு பெரிய கும்பிடு. நான் வேற விஷயம் சொல்ல வந்தேன், அதுக்குள்ள என்னென்னவோ பேசிட்டேன். நான் பாட்டுக்கு என் கடையில போய் வியாபாரத்தை பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பாலு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அங்க நடந்து போயிட்டு இருந்த பாலுவை பார்த்து கொஞ்சம் கோவமாவே இருந்தாங்க வசுந்தரா. தனக்கு தானே இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, என்னையே வாடா கிண்டல் பண்ற நீனு, உன்னெல்லாம் உண்டு இல்லை நாக்குனாதான் உண்டு. உனக்கு நல்ல பாடத்தை நான் சொல்லித்தரேன் பாரு, அதோ சீக்கிரமா பாடம் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னுட்டு வசுந்தரா பாட்டுக்கு கிளம்பி காலேஜ்க்கு போகிற வழியை பார்த்துட்டாங்க. அவங்க போயிட்டு இருந்த போது தான் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க நம்மளை பற்றி தான் பேசுகிறாங்க, நம்மளை தான் கிண்டல் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க வசுந்தரா. அவங்கள பார்த்ததும் பயங்கரமாக கோவப்பட்டு அவங்க கிட்ட போனாங்க வசுந்தரா. என்னை பற்றி தானே கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க, கிளாஸ் ரூம்குள்ளே வருவீங்கள, அப்போ வச்சுக்கிறேன் உங்க ரெண்டு பேரையும் அப்படின்னு அவங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டு போனாங்க வசுந்தரா. அதை பார்த்து ரங்காவும் கோபாலும் ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டாங்க.
ஐயோ, என்னடா இந்த டீச்சர் இப்படி எல்லாம் இருக்காங்க? சரியான கோவக்கார டீச்சர்டா. இப்ப நம்மள என்ன பண்ண போறாங்கன்னே தெரியலையே, பயமா இருக்குடா. அதுவும் இவங்களுக்கு பயங்கரமா கோவம் வருமே, என்ன பண்ண போறோம்?
அதனால என்னடா, இப்ப என்ன நம்ம சிரிச்சுட்டு தானே இருந்தோம், சிரிக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு? அது ஒன்றும் தப்பு கிடையாதே.
சிரிக்கிறது தப்பு இல்லடா, ஆனா அவங்க பார்க்கும் போது சிரிக்கிறோம் பத்தியா, அதுதான் இருக்கிறதுலயே பெரிய தப்பு. அவங்க அங்க வரும்போதே நம்ம தெரிச்சிட்டு வேற எங்கேயாவது ஓடி இருக்கணும். இப்ப அவங்க நமக்கு என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கன்னே சொல்ல முடியாதுடா.
அப்படி ரங்கா கோபால் ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினியும் வெண்ணிலாவும் அவங்க கிட்ட வந்தாங்க. நடந்த எல்லார்கிட்டயும் அவங்க கிட்ட சொன்னாங்க.
இவன் கரெக்டா வசுந்தரா டீச்சர் வரும்போது அவங்க எதிர்க்கே சிரிச்சுட்டான். இவனை பார்த்து நானும் சிரிச்சுட்டேன். இப்ப என்ன நடக்க போதோ?
டேய் ரங்கா, பயப்படாதடா, அவங்க ஒன்னும் உன்னை ஏதோ பண்ண மாட்டாங்க.
ஏன் அவங்க ஏதாவது பண்ண மாட்டாங்கன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா?
அவங்க கிளாஸ்ல பாடமா நடத்த போறாங்க. எல்லார் முடியும் எவ்வளோ லென்த்தா இருக்கு, இவ முடி லென்த்தா ஏன் முடி லென்த்தான்னு பாப்பாங்க. ஆமா, அவங்களுக்கு நிறைய முடி, நல்லா லென்த்தான முடினா ரொம்ப பைத்தியம். என்னதான் நாங்க மறைச்சு வச்சாலும் அவங்க வந்து முடி எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு தான் பார்ப்பாங்க எங்ககிட்ட வந்து தெரியுமா? நாங்கள் என்னெல்லாம் ஷாம்பு யூஸ் பண்றோம்னு கேட்பாங்க.
அப்படியா? நாங்க இத கவனிச்சதே கிடையாதே. ஆமா ஆமா.
அப்படின்னா இன்னைக்கு அவங்க கிளாஸ் நடத்துவாங்கல்ல, அப்ப பாரு, அப்பதான் உனக்கும் தெரியும்.
அப்படியா? அப்பனா இன்னைக்கு அவங்க கதை என்னன்னு பாக்கலாம் வாங்க
அப்படின்னுட்டு அவங்க 4 பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரங்கா, கோபால், வெண்ணிலா, ஹாசினி கிளாஸ்க்குள்ள நுழைஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ஒரு கொம்பு எடுத்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க வசுந்தரா மேடம். அதை பார்த்ததும் 4 பேரும் ரொம்ப பயந்து போனாங்க. எப்படியாவது வசுந்தரா மேடம் கிட்ட இருந்து தப்பிச்சு இங்கிருந்து போயிடலாம்னு நினைச்சாங்க 4 பேரும். அதான் கிளாஸ்க்குள்ள வந்துட்டீங்கல்ல, தப்பிச்சு போகணும்னு நினைச்சீங்கன்னா அடி விழும். ஒழுங்கா கிளாஸ்ல வந்து உட்காருங்க.
ஐயோ மேடம், நான் என் அம்மாக்கு ஒரே ஒரு பையன் மேடம். என்ன எதுவும் அடிச்சிடாதீங்க, என் அம்மா பாவம் மேடம். இதோ இவனை வேணா அடிங்க மேடம். டேய் அட பாவி துரோகி, என்னடா இப்படி பண்ணிட்ட? ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே துரோகம் பண்றியடா. கடவுளே என்ன காப்பாத்து இவன் கிட்ட இருந்தும் மேடம் கிட்ட இருந்தும். நான் எந்த தப்பும் பண்ணல மேடம், மேடம் விட்டுடுங்க.
ரெண்டு பேரும் வாயை மூடுங்க. முதல்ல இந்த காலேஜை போய் 3 ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளாஸ்க்குள்ள வாங்க.
ஐயோ மேடம், காலையில என் அம்மா தோசை சுட்டு தரேன்னு சொன்னாங்க. நான் தான் திமிரா வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒண்ணுமே சாப்பிடல மேடம் காலையில இருந்து. இப்ப 3 ரவுண்ட் அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, சோயின்னு கீழே விழுந்துருவேன். என் நிலைமை கூட அப்படிதான் மேடம் இருக்கு. எங்களை விட்டுடுங்க மேடம், ப்ளீஸ் மேடம், எங்களை விட்டுடுங்க மேடம்.
அப்படி ரங்காவும் கோபாலும் கெஞ்சிக்கிட்டு இருக்கும் போது குச்சி எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சாங்க வசுந்தரா டீச்சர். அதுக்கப்புறம் கிளாஸ்ல உட்கார ஆரம்பிச்சாங்க. பாடம் நடத்த ஆரம்பிச்சாங்க வசுந்தரா டீச்சர். அப்படி வசுந்தரா எல்லாருக்கும் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது வெண்ணிலா ஹாசினியோட நீளமான முடியை பார்த்தாங்க அவங்க. அவங்களுக்கு அவ்வளோ நிறைய முடி இருக்கிறத பார்த்து தாங்கிக்கவே முடியல வசுந்தராவால. வெண்ணிலா, இத காலேஜ்னு நினைச்சியா இல்ல உன் வீடுன்னு நினைச்சிட்டு வந்தியா? மேம், என்னாச்சு மேம்? என்ன எல்லாரும் ஜடை போட்டுட்டு வந்திருக்கீங்க? படிக்கிறவங்க இப்படிதான் தலைவாரிட்டு வரதா? அதுவும் தங்கச்சி ஹாசினி வேற தலையை விரிச்சு போட்டுட்டு வந்திருக்கா. என்ன இதெல்லாம்? ஹா, ஏன் முடி இப்படி இருந்தா உங்களுக்கு என்ன மேடம் அதுதான்? நீ சும்மா இருடி, ஏண்டி நீ வேற? நீ சும்மா இருக்கா? இவங்களுக்கு நம்மள மாதிரி நிறைய முடி இல்லைன்னு கவலையா இருந்தா என்ன பண்ண முடியும்? அதுக்கு நம்மளால எதுவும் பண்ண முடியாது. எவ்வளோ தைரியம், சொல்லித்தர டீச்சரையே எதிர்த்து பேசுறியா நீனு? நாளையில இருந்து இவ்வளோ அதிகமா முடி வச்சுட்டு வராத, முடிய கட் பண்ணு. குட்டியோண்டு முடி வச்சு குட்டியோண்டு பின்னல் போட்டு வா. இந்த மாதிரிலாம் கிளாஸ்க்கு வர வேற வச்சுக்கிட்டேன்னா உனக்கு பயங்கரமான பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் நானு. ஏன் சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு நீங்க வரது இல்லைன்னா அங்கே வீட்லயே இருங்க. அப்புறம் நான் என்ன செய்யணுமோ செய்வேன். அப்படி வசுந்தரா வெண்ணிலா ஹாசினிய திட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே காலேஜ் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அடுத்த நாளைக்கு காலேஜ்க்கு கிளம்பி வந்துட்டு இருந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். குட்டியோண்டு முடி ரெட்டை பின்னல் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. என்னக்கா நீனு அவங்களுக்காக நம்ம முடிய இப்படி ஜட மாதிரி கட்டிக்கிட்டு மடிச்சு கட்டிட்டு வரணுமா? ஏன் தான் இப்படி நீ இருக்கியோ எனக்கு புரியல. ஏ ஹாசினி, ஏற்கனவே அந்த டீச்சருக்கு பயங்கரமான கோவண்டி. அது வேற இல்லாம நம்ம நிறைய முடி வச்சு அவங்க எதிர்க்கே அழகழகா ஹேர் ஸ்டைல் போட்டுட்டு வந்தோம்னா அதை அவங்களால தாங்கிக்கவே முடியல தெரியுமா? இதுக்கெல்லாம் பயந்தா எப்படிக்கா? அவங்க நம்மளோட முடியும் இப்படிதான் இருக்கணும்னு நினைச்சா எப்படி நம்மளால எப்படி இருக்க முடியும்? சரி சரி, டென்ஷன் ஆகாத, இந்த டாபிக்கை இப்பயே விட்டுடு. அங்க பாரு காலேஜ் வந்துருச்சு, சீக்கிரம் வா போலாம் அப்படின்னுட்டு வெண்ணிலாவும் ஹாசினியும் அவங்க கிளாஸ் ரூம்குள்ள போனாங்க. கிளாஸ் ரூம்ல கோபாலும் ரங்காவும் இருந்தாங்க. வெண்ணிலா ஹாசினியோட ஹேர் ஸ்டைலை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் வசுந்தரா என்ட்ரியை போட்டாங்க கிளாஸ்குள்ள. ரங்காவும் கோபாலும் சிரிக்கிறத பார்த்த வசுந்தரா, ரங்கா கோபால், நீங்க என்ன சின்ன குழந்தைங்களா? அவங்கள பார்த்து எதுக்கு கிண்டல் அடிச்சு சிரிக்கிறீங்க?
மேடம், நான் இல்ல மேடம், இவன் தான் வெண்ணிலா ஹாசினியோட முடிவை பார்த்து சிரிக்கிறான், நான் இல்ல.
போதும், எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்ல. ரெண்டு பேரும் எந்திரிச்சு காலேஜை 4 தடவை போய் சுத்திட்டு வாங்க போங்க.
மேடம், 4 தடவையா? நாங்க எதுவும் பண்ணலையே மேடம். நாங்க எதுக்கு சுத்தணும் மேடம்?
அப்படியா? அப்ப 5 ரவுண்ட் அடிச்சிட்டு வாங்க போங்க.
டேய், நீ வேற சும்மா இருடா. மேடம், 4 சுத்ததான் எங்களால முடியாது மேடம், ப்ளீஸ் மேடம்.
அப்படி ரங்காவையும் கோபாலையும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி 4 சுத்து சுத்திட்டு வர சொன்னாங்க டீச்சர். அதுக்கப்புறமா அவங்க கண்ணு என்னவோ வெண்ணிலா ஹாசினி முடி மேல போய் விழுந்தது. என்னம்மா வெண்ணிலா ஹாசினி, உங்க முடியில ஏதோ இருக்கே, சீச்சி பேன் தலையா இருக்கே, இப்படி காலேஜுக்கு பேன் தலையோட தான் வருவீங்களா நீங்க ரெண்டு பேரும்? ஐயோ மேடம், என் தலை முடியல பேன் இல்லை மேடம். எனக்கு ஏதோ தெரியலையே, உங்களுக்கு என்ன மட்டும் தெரியுது? இது மாதிரி பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுமா. பேன் தலையோட காலேஜுக்கு வந்தீங்கன்னா அப்புறம் உங்க முடியை நானே கட் பண்ண வேண்டியதா இருக்கும் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி முடிய வெட்டுறதுக்கு வசுந்தராவே சிசர் எடுத்துட்டு வந்தாங்க. இதை பார்த்து வெண்ணிலாவும் ஹாசினியும் ரொம்ப ரொம்ப பயந்து போனாங்க. மேம் இங்க பாருங்க, இப்படிலாம் நீங்க பண்றது ரொம்ப தப்பு. இங்க பாருங்க, மனசுல ஏதோ வச்சுட்டு தான் இந்த மாதிரிலாம் நீங்க நடந்துக்கிறீங்க மேடம். முதல்ல இருந்தே உங்களுக்கு எங்களுக்கு நிறைய முடி இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆமா மேம், ப்ளீஸ் எங்களை விட்டுடுங்க. என்னம்மா நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் என்ன பண்ணாலும் உங்களோட நல்லதுக்காக மட்டும்தான் நான் பண்ணுவேன். உங்க தலையில பேன் இருக்கு, அந்த பேன் தலையோட நீங்க இங்க வந்தீங்கன்னா மத்த ஸ்டூடெண்ட்ஸோட தலைக்கும் பேன் போகும். சிச்சி, எனக்கும் உங்க தலையில இருக்க பேன் எல்லாம் வரும். அதனால நான் என்ன செய்யறேனோ அதை ஏத்துக்கிட்டுக்கோங்க, புரிஞ்சுதா? அப்படின்னு வசுந்தரா சிசர் எடுத்துக்கிட்டு பக்கத்துல வந்துட்டு இருந்தபோது தூர தூரமா தள்ளி போனாங்க ஹாசினியும் வெண்ணிலாவும். வேற வழியே இல்லாம அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வீட்டுக்கு போயிட்டாங்க. ராத்திரி ஆச்சு. ஆனா ரெண்டு பேரும் தூங்காம பேசிட்டு இருந்தாங்க. அக்கா, நம்ம ஏதாவது பண்ணணும்க்கா. நாளுக்கு நாள் அந்த வசுந்தரா இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்காங்க. ஆமா, சரி வா என் கூட. எங்கக்கா? நீ முதல்ல வா, நான் சொல்றேன் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினிய வசுந்தராவோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க வசுந்தரா மேடம். திடீர்னு வெண்ணிலாவும் ஹாசினியும் போய் அவங்களுக்கு மொட்டைய போட்டாங்க. நைஸா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. எதுவும் நடக்காத மாதிரி அமைதியா இருந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். அன்னைக்கு வசுந்தரா டீச்சர் வரல, புது டீச்சர் வந்தாங்க. Good morning students, Vasundhara teacher கொஞ்ச நாளைக்கு ஓய்வு எடுத்திருக்காங்க. அப்புறமா நான் தான் உங்களோட புது டீச்சர் அப்படின்னு அந்த புது டீச்சர் சொன்னோன்னா வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷத்துல விசில் அடிச்சாங்க. அதுக்கப்புறம், அக்கா நீ சூப்பர்க்கா, செம்மையா பண்ணிட்டோம்ல, இப்ப அவங்க வரமாட்டாங்க. ஆமா, இனிமேல் அவங்க டார்ச்சலே இருக்காது, நம்ம நிம்மதியா படிக்கலாம். ஆமாக்கா, இப்ப பார்த்தாலும் நம்ம முடியே எப்படி இருக்குன்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அப்பா நிம்மதியா இருக்குல்ல இப்போ? ஆமா சரி, இதெல்லாம் மறந்துடு, இந்த விஷயத்த யாருக்கும் சொல்லாத. ஆ சரிக்கா. அப்படி வசுந்தரா டீச்சர் வேலையை விட்டு போனதுனால அங்க இருந்த எல்லா பொண்ணுங்களும் நிம்மதியா இருந்தாங்க. வெண்ணிலாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. கோபாலும் ரங்காவும் கூட அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டாங்க.